இது நீங்கள் சொல்லிட்டீங்களே, இது நான் பார்த்துக்கிறேன். 6 சுப்பிரமணியன் முருகன் கோயில் இருக்குது, எல்லாம் என்னென்ன பண்ணணும், அது அப்புறம் ஒரு பிளான் இல்லை நான் கொடுக்க சொல்கிறேன். அது இல்லை, நேற்று 2-3 விஷயம் சொல்லியிருக்காங்க எல்லா இடத்துல. இது நீங்கள் சொல்லிட்டீங்களே, இது நான் பார்த்துக்கிறேன். டெய்லி இருந்தது, இப்போ கொரோனா டைமுக்கு அப்புறம் அது நிறுத்திட்டாங்க, ஸ்டாப் ஆயிடுச்சு.
கொரோனா டயத்தில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அது நான் எப்படி ஆரம்பிக்கணும்னு நான் சொல்கிறேன். ஆர்டிசி சேர்மனுக்கு நான் சொல்லிட்டு
சார், அதே மாதிரி பழனி டு திருப்பதி ட்ரெயின் ஒன்று ஸ்பெஷலாக இது இன்டர்சிட்டி மாதிரி ஏதாவது விட வாய்ப்பு இருக்குமா? நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பேசி ஏதாவது
இல்லை, கண்டிப்பாக அது மது ஆனந்த் இதெல்லாம் பார்த்து கேட்டு எழுதிக்க, இதெல்லாம் எழுதிட்டு அப்புறம் நான் கண்டிப்பாக நான் பேசுகிறேன் சார். 2-3 விஷயத்தை நான் 2-3 டெம்பிள்ஸ்க்கு இது மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து மகாராஷ்டிராவில் கூட அதே நான் ரெக்வெஸ்ட் பண்ணேன், ஒரு ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னாங்க. இந்த ரெக்வெஸ்ட் நான் கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வே மினிஸ்டர் நான்
திருப்பதி மாதிரி பழனியில இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷாலிட்டி செய்யலாம்ங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா சார்?
இல்லை, நான் இப்போது திடீர்னு சொல்ல முடியல. இது ரொம்ப திவ்யமான க்ஷேத்திரம். இது கண்டிப்பாக திருப்பதி லெவல் இருக்கணும். அது என்னென்ன பண்ணணும், அது ஒரு பக்தராக நானும் என்ன பண்ணணும்னு யோசித்து என்னோடய ஃப்ரெண்டு நண்பர் இவர் நான் அனுப்புகிறேன். நான் கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு அப்புறம் அனுப்பிட்டு எல்லாம் 6 சுப்பிரமணியன் முருகன் கோயில் இருக்குது, எல்லாம் என்னென்ன பண்ணணும், அது அப்புறம் ஒரு பிளான் இல்லை நான் கொடுக்க சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக எந்த அளவுக்கு நான் பண்ண முடியும் கண்டிப்பாக நான்.